VannaTamil Cinema இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற படம் விஷால் வெங்கட் இயக்கத்தில் காளி வெங்கட், Arjun Das நடித்த பாம் அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த சூழல் பொதுவாக வந்து Cinema அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய ஸ்டார்ஸ் படங்கள் எடுத்துக்கோமே, அதில் துப்பாக்கியும் பாம்பும் இல்லாமல் அந்த படம் வரப்போகிறதே கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அந்த படத்தில் வரக்கூடிய ஹீரோங்கிறவர் வந்து ஒரு 1000 பேரையாவது சுட்டு கொன்று போடணும். ஆனால் அவங்க சுடுற எந்த ஒரு சின்ன புல்லட் கூட நம்ம ஹீரோ மேலே படாது. அது மாதிரி வந்து சுற்றி எங்கே பார்த்தாலும் வெடித்து சிதறணும், கை கால்கள் வெட்டப்படணும், ரத்தங்கள் தெறிக்கணும். இப்படித்தான் நம்ம வந்து படங்களை, மிகப்பெரிய ஸ்டார்ஸ் படங்களை பார்த்துட்ருக்குறோம். ஒரு மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இங்கே உண்டு. சமூகம் எதை பிரதிபலிக்கிறதோ நாங்கள் Cinema வில் அதை தான் செய்கிறோம்னு Cinema தொழில்நுட்ப கலைஞர்களும், Cinema வில் எதை காட்டுறாங்களோ அதை பார்த்து இந்த சமூகம் இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்களும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றத்தை சுமத்திக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனாலும் இப்படி ஸ்டார்ஸ் படங்கள் அமைஞ்சிருக்க நேரத்தில் பாம்ங்கிற பெயரோட ஒரு படம், இந்த படத்துக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய பாம்பெல்லாம் இருக்கும், துப்பாக்கியெல்லாம் போடுவாங்க, பெரிய சண்டை கிண்டெல்லாம் இருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய ஆக்ஷன் எபிசோடோ இருக்கும் அப்படின்ற ஒரு மனநிலை தான் நம்ம உள்ளே போனால் மிகப்பெரிய ஏமாற்றம். இந்த படம் எதை பற்றி பேசுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதத்தை பற்றி பேசுது, கடவுளை பற்றி பேசுது, அன்பை பற்றி பேசுது. மிகப்பெரிய தத்துவங்களை ஒரு சாதாரண ஒரு கிராமத்தோட அட்மாஸ்பியர்ல இருந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு இந்த படத்தோட இயக்குனர் விஷால் வெங்கட். அவ்வளவு எளிதாக இந்த கதையை ஹேண்டில் பண்ண முடியாது. மிக நுட்பமான ஒரு கதை. மனித வாழ்வை, யதார்த்தத்தை, அன்பை, கடவுளை பற்றி போதிக்கக்கூடிய ஒரு கதையை கிராமிய பாங்கிலிருந்து சொன்னதுக்காக இந்த டைரக்டர் விஷால் வெங்கட்டுக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். படத்தோட கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதன் கடவுளை படைத்தானா, கடவுள் மனிதனை படைத்தானா, கோழியிலேருந்து முட்டை வந்ததா, முட்டையிலேருந்து கோழி வந்ததா, இந்த கதை தான். இப்போ வந்து ஒரு கிராமம், இந்த கிராமம் என்னென்னா ஒரு பெரிய ஒரு கல் வெடிக்குது. வெடிச்சு வந்து விழுந்து ஒரு பெரிய பாறை ஒரு இடத்துல விழுகுது. அதை வந்து சாமின்னு சொல்லி ஒரு குரூப் கும்பிட்றாங்க. சின்ன கல் ஒரு இடத்துல விழுகுது, அதை சாமின்னு இன்னொரு குரூப் கும்பிட்றாங்க. இப்போ பெரிய கல்லை கும்பிட்டவங்க சின்ன கல்லை கும்பிட்றவங்களை பார்த்து எள்ளி நகையாடுறாங்க. இவங்களை இவங்க தொடக்கூட மாட்டாங்க. கிட்டத்தட்ட தீண்டத்தகாதவர்கள்னு ஒரு பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இவங்க உயர்ந்தவர்கள், இவங்க தாழ்ந்தவர்கள். இயல்புல அப்படி ஒன்றும் இல்லை. கடவுளின் பெயரை சொல்லி மனிதன் பிரித்துக்கிறான். இப்படி அந்த கிராமம் வந்து ஒரு கிராமமாக இருந்தது, ரெண்டு கிராமமாக ரெண்டு பட்டு கிடக்குது. இந்த கிராமத்தில் காளி வெங்கட் ஒரு குடிகாரர், அவரை யாரும் மதிக்கிறது இல்லை. அவர் நம்ம Arjun Das. Arjun தாஸை வந்து நம்ம பக்காவான சிட்டி அட்மாஸ்பியரில் வேற மாதிரி பார்த்துருக்கோம். இதில் வந்து வேற மாதிரியா இருக்கார். அவர் ரொம்ப அழகான ஒரு கிராமத்து இளைஞராக, யதார்த்தமான ஒரு இளைஞராக வர்றார். இந்த காளி வெங்கட், Arjun Das ரெண்டு பேரும் என்னென்னா அந்த கிராமத்தை இணைக்கிறதுக்காக பாடுபடுறாங்க. இது நடந்ததா நடக்கலையா அப்படிங்கிறது கதை. இதில் வந்து என்னன்னு கேட்டால், ஒரு சந்தர்ப்பத்தில், அது எந்த சந்தர்ப்பம் எப்படின்னு சொன்னால் முழுக்கதை நான் சொன்ன மாதிரி ஆயிரும். காளி வெங்கட் வந்து ஊரே கூடியிருக்கிற நேரத்தில் இறந்து போகிறார்.
இப்போ வந்து அவருடைய உடம்பை அந்த டெட் பாடியை தூக்குனா தூக்க முடிய மாட்டேங்குது. Arjun Das மட்டும்தான் தூக்குனா நகருது அந்த டெட் பாடி. இப்போ ஊரில் சாமியாடி குறி சொல்கிறவங்கன்னு இருப்பாங்கள்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? காளி வெங்கட்டோட உடம்புல வந்து கடவுள் வந்து இறங்கிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ இந்த உடம்புக்கு ரெண்டு பேருமே சொந்தம் கொண்டாடுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆளாளுக்கு சொந்தம் கொண்டாடுவாங்க, ஏன்னா சுயநலம், கடவுளை நம்ம கூட வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. இப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து திரைக்கதையாக முழுக்க முழுக்க விரியுது. இதில் வந்து என்னன்னு கேட்டால், பொதுவாக ஒரு முக்கியமான ஒரு கருத்து, மனிதனை வந்து உயிரோடு இருக்கும்போது யாருமே கண்டுக்க மாட்டாங்க. செத்து போனதுக்கப்புறம் வந்து அவன் வந்து அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன்னு சொல்கிறத நம்ம வந்து எளிதாக பார்க்குறோம், கடந்து போகிறோம். அதை வந்து இந்த படத்தை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. காளி வெங்கட் வந்து பாதி படத்துக்கு மேலே கிட்டத்தட்ட டெட் பாடி தான் வர்றாரு. அதை வச்சுட்டு இவங்க சுற்றி இருக்கக்கூடியவங்க அடிக்கக்கூடிய லூட்டி தான் மற்ற விஷயங்கள்லாம் முழு கதையாக போகுது. இதில் முக்கியமாக நம்ம பாலசரவணன் அவருடைய காமெடி, சிங்கம் புலியோட ஒரு யதார்த்தமான நடிப்பு, நாசர் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் வர்றார், ஒரு பொலிட்டிஷனாக வர்றார், அவருடைய நடிப்பு, இவங்க அத்தனை பேருடைய சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டோட நடிப்பும் ரொம்ப சிறப்பு. சிவாத்மிகா ராஜசேகர் இவங்க வந்து அழகாக மட்டும் கிடையாது, நடிப்புலையும் ரொம்ப அற்புதமாக இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. மிக தெளிவாக ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. மியூசிக் வந்து டி இமான், நிறைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக இருக்குது. எடிட் பிரசன்னா ஜிகே, அழகாக காமெடிகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே படத்துக்கு என்ன தேவையோ அதை பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ராஜ்குமாருடைய சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அற்புதமான ஒரு சினிமாட்டோகிராஃபி. இவங்களுடைய பலம் இந்த படத்துக்கு ஒரு பக்க பலம். இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய தத்துவங்களை ரொம்ப சாதாரணமாக கிராமத்து அளவில் அங்கே இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக சட்டையராக சொல்லியிருக்காரு இல்லையா இந்த படத்தோட டைரக்டர் விஷால் வெங்கட். அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய சிறப்பு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி தெரிந்தால் கூட வேறு வழி இல்லை. ஏன்னா கிராமத்தை பற்றி எஸ்டாப்ளிஷ் பண்ணி காட்டும்போது பர்டிகுலராக இந்த கதைக்கு அப்படி தான் காட்ட வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் ஒரு காமெடியாக சிங்கிள் வாட்ச் டைம் மூவியாக இருக்குது இந்த பாம் படம். மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.